கடல்களாட நடுவினில் இயற்கையாட நாற்புறம் கடல்களாட நடுவினில் இயற்கையாட மேற்புறம் மேகம் கூட மேற்புறம் மேகம் கூட மெல்லியர் காற்றும் பாட மெல்லியர் காற்றும் பாட பார்ப்பசு மரங்கள் தாமும் பார்ப்பசு மரங்கள் தாமும் பனிமுக தாமும் பனிமுக பெண்டிர்தாமும் ஊற்றுவெல்லருவியோடும் ஊற்றுவெல்லருவியோடும் ஒளிவிடும் பிணாங்கு கண்டேன் ஒளிவிடும் பிணாங்கு கண்டேன் ஆவிடம் தமக்குள் காணும் ஆவிடம் தமக்குள் காணும் அன்பினம் போல இங்கே அன்பினம் போல இங்கே மூவினம் தமிழ்மலாயர் மூவினம் தமிழ்மலாயர் மூப்பிலா சீனர் சேர்ந்து மூப்பிலா சீனர் சேர்ந்து சாவிலும் வாழ்விலும் சேர் சாவிலும் வாழ்விலும் சேர் சமத்துவ வாழ்க்கை வாழும் சமத்துவ வாழ்க்கை வாழும் ஆவணம் கண்டே நின்ற ஆவணம் கண்டே நின்ந்த அன்பிலே பிணாங்கு வாழ்க அன்பிலே பிணாங்கு வாழ்க